ஒருமுறை சூரஜ்பூர் என்ற அழகிய ராஜ்யத்தில் ராஜாவீர் என்ற புத்திசாலி மற்றும் இரக்கமுள்ள மன்னர் வாழ்ந்து வந்தார். தகப்பன் தன் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதைப் போல அவன் தன் மக்களை கவனித்துக் கொண்டதால் எல்லோரும் அவரை நேசித்தார்கள். ஒருநாள் கிராம மக்கள் அரண்மனையில் கூடினர். கவலைப்பட்ட ஒரு விவசாயி முன்வந்து, மகராஜ், மழை இல்லை, எங்கள் பயிர்கள் காய்ந்து வருகின்றன, பசி தொடர்ந்து வரும் என்று நாங்கள் அஞ்சுகிறோம். ராஜா வீர் கவனமாக கேட்டு அன்புடன் சிரித்தார். கவலைப்படாதே என்றார். நாங்கள் மழைக்காக காத்திருக்க மாட்டோம். நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்வோம். ஒன்றுபட்டால் எந்த சவாலையும் நாம் சமாளிக்க முடியும் என்றார். இதைக் கேட்டு கிராம மக்கள் நம்பிக்கை அடைந்தனர். ராஜாவின் விளையாட்டு யானையான கோபால் தும்பிக்கையை உயர்த்தி மகிழ்ச்சியான எக்காளத்தை ஊதி குழந்தைகளை சிரிக்க வைத்தது. அடுத்த நாள் ராஜா வீர் கிராம மக்கள், பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளின் கூட்டத்தை அழைத்தார். நாங்கள் ஒரு பெரிய கருணை திருவிழாவை நடத்துவோம், ராஜா அறிவித்தார். ஒவ்வொரு கிராமமும் தண்ணீரை எவ்வாறு சேமிப்பது, உணவை சேமிப்பது மற்றும் ஒருவருக்கொருவர் உதவுவது பற்றிய யோசனைகள் வரும். இது ஞானம், குழுப்பணி மற்றும் கருணை ஆகியவற்றின் கொண்டாட்டமாக இருக்கும். கூட்டத்தினர் உற்சாகத்துடன் கைத்தட்டினர். அவர்களில் மீரா என்ற புத்திசாலி இளம்பெண் அவள் கையை உயர்த்தி சொன்னாள், மகாராஜ், மழைநீரை சேமித்து வைக்க மண் பானைகள் செய்யலாம். இன்று சேமிக்கப்படும் ஒவ்வொரு துளியும் நாளைய வாழ்க்கை என்று என் பாட்டி கூறுகிறார். ராஜா வீரரின் முகம் பெருமிதத்தால் மலர்ந்தது. அது ஒரு அற்புதமான யோசனை மீரா. இந்த வேலையில் குழந்தைகளை நீங்கள் வழிநடத்துவீர்கள். திடீரென்று கோபால் ஜன்னல் வழியாக தன் தும்பிக்கையை குத்தி ஒரு இனிப்புத் தட்டை தட்டினான். இனிப்புகள் விழுந்தன. குழந்தைகள் அவற்றை பிடிக்க விரைந்தனர், சிரித்து பகிர்ந்து கொண்டனர். கிராமம் முழுவதும் ஏற்பாடுகளில் மும்முரமாக மாறியது. ஆண்களும் பெண்களும் ஒரு பெரிய நீர்த்தேக்கத்தை தோண்டினர். குழந்தைகள் உதவிக்காக சிறிய கூடை மண் கூடைகளை எடுத்துச் சென்றனர். மீரா தலைமையில் குழந்தைகள் மண் பானைகள் தயாரித்தனர். சக்கரத்தை மெதுவாக சுழற்றி, களிமண்ணை இப்படி வடிவமைக்கவும் என்று அவள் சொன்னாள். களிமண்ணை எப்படி சரியான பானைகளாக மாற்றுவது என்று அவர்களுக்கு காட்டினாள்.
அருகில் கோபால் தும்பிக்கையால் குச்சிகளை ஏந்தி உதவி செய்ய முயன்றார். ஆனால் திடீரென்று அவர் தும்மினார். குழந்தைகள் சுற்றி சிரிக்கிறார்கள். குழந்தைகள் தங்கள் மண்பானைகளை சுத்தம் செய்யும் போது கைகளை கழுவ சோப்பு நீரை பயன்படுத்தினர். சோப்பு தண்ணீர் பானையை பார்த்த கோபால் ஆவல் கொண்டான். அதில் தும்பிக்கையை நனைத்து ஊதினான். இறுதியாக கருணை திருவிழாவின் நாள் வந்தது. கிராமம் முழுவதும் மலர்களாலும் வண்ணக் கொடிகளாலும் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குழுவும் முன்வைத்த யோசனைகளைக் காண கிராம மக்கள் திரண்டனர். மீராவும் குழந்தைகளும் தங்கள் அழகான மண்பானைகளை கிராம மக்களுக்கு காட்டினர். வறண்ட காலத்திற்கான மழைநீரை சேமிக்க இந்த பானைகள் எங்களுக்கு உதவும், மீரா நம்பிக்கையுடன் விளக்கினார். கிராம மக்கள் குழந்தைகளுக்காக பெருமிதத்துடன் கைதட்டினர். ராஜா வீர் அவர்கள் மத்தியில் பெருமிதத்துடன் தலையசைத்து நடந்தார். நீங்கள் அனைவரும் ஒரு அற்புதமான வேலையைச் செய்திருக்கிறீர்கள். கருணையுடனும் ஒற்றுமையுடனும் எந்தச் சவாலையும் சமாளிக்க முடியும் என்பதை இன்று நிரூபித்துள்ளோம் என்று அவர் அறிவித்தார். அன்று மாலை கிராம மக்கள் ஒரு பெரிய விருந்துக்கு கூடினர். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து லட்டு, இனிப்பு, மாம்பழ லஸ்ஸி சாப்பிட்டனர். சிரிப்பும் இசையும் காற்றை நிரப்பின. கோபால் மகிழ்ச்சியுடன் விளையாடினான். இரவு விடிந்ததும் வானம் வண்ணமயமான வானவேடிக்கைகளால் ஜொலித்தது. வானத்தில் வண்ணங்கள் மின்னுவதை கிராம மக்கள் பிரமிப்புடன் பார்த்தனர். ராஜா கூறினார், கருணையே நமது மிகப்பெரிய பலம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்வோம். எந்த புயலையும் நாம் ஒன்றாகச் சந்திக்கலாம். கிராமவாசிகள் ஆரவாரம் செய்தனர். கோபால் குழந்தைகளை தனது உடற்பகுதியில் சுழற்றினார். அவர்கள் மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். நன்றி.